சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நட்ட நட்டு பொட்டலில் நானூறு பேர் மத்தியில் இரு வண்ண கயிற்று இருவர் அழைத்து வந்த நீயா உன் ஒற்றை வாளை வானோக்கி அடித்து உந்தன் பழகிய கண்களை கொண்டு பார்ப்பவரை மிரட்டி அமைப்பவரின் இருதயம் இருவழி நிற்க வண்ண கயிற்றை வழங்கிய பின் நல்ல பொட்டலில் பூ மணக்க தலை தூக்கி நிற்க வளர்த்தவனின் மனமே வானிற்கும் மண்ணிற்கும் நல்லாட்சி கொண்ட மண்ணிற்கும் பெருமை சேர்க்க சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மஞ்சமலை நாடு பெண்களை வீர விளையாட்டுகள் நம்பிக்கை நாயகன் தொழிலாளர்கள்
அந்த காலைகளை எப்படியும் அடங்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தமிழ் சிறந்தது வளர்ப்பு சிந்துகளில் நாடிய கம்ப மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார்.
எஸ் வி சி இணங்க செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
நீங்க வெளியில்
உள்ள போவதினார் வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாளைக்கு சிறந்த துடிப்பான காலையா துடிப்புமிக்க நண்பர்களா, சமயத்திலே ஆண்டு களத்தை இழந்திருத்துக் கொண்டிருக்கின்ற காலை
தென்மலை கருப்பு வீர விளையாட்டுக்கு நம்பிக்கை நாயகன் பொன்னர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த வேலை கட்டாயம் அடங்கிய ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருமுக்காணிப்பட்டி சோனையன் துணையோடு
யூடியூப் சேனல் மண்வாச முதல் லாபங்க சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகர் சோழையர் துறையோடு வசூல் செல்வங்களை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த அருமையான போட்டியிலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கண்கள் உரைக்க, கால்கள் நாளும் எட்டி உரைக்க,
ஒன்று ரெண்டு முட்டி கிடைக்க,
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
ஒன்று வெளிய விளையாட்டவரை நெஞ்சு உடைக்க,
உங்கள் அனைத்து நேரடியாக ஆடிக்கொண்டிருக்கின்ற யானை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற விளையாடெல்லாம் சிறப்பு பெயர் வெட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற
தென்மலை கருப்பு வீர விளையாட்டு குழு நம்பிக்கை நாயகன் பொன்னர் யானை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த கால கட்டாயம் அடங்கிய வீரர் ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மண்வாச முதல் லாபங்க சார்பாக
திரு முக்காணிப்பட்டி சோழையன் துணையுடன்
எஸ்விஜி இளம் செல்வங்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை காற்று வீசும் திசையெல்லாம் காலையின் எண்ணம் மட்டும் கொண்டு எடுக்கும் ஜென்மம் எட்டு என்றாலும் அதில் எல்லாம் உன்னுடன் பிறக்க வேண்டும் என எண்ணி ஆக்கி உணரும் முன்னே அள்ளி கொஞ்சி ஆண்டாண்டுகள் வளர்த்து ஆசையுடன் தமிழ் கயிற்றில் பிணைத்து ஆட விட்டு ரசிக்கும் காலையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறதா?
சிறப்பான வீரர்கள். எல்லை வாங்கி வைத்து பத்து நாள் விரதம் இருந்து வந்த வீரர்களாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் சோழர் தலைவர் திருமுக்காவடி எஸ்பிசி செல்வங்களுக்கு பெருமை சேர்க்கிறதா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ்ஐஜி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு Jallikattu பேரவை வேலூர் மாவட்டம் தலைவர் அமெரிக்கா முரளி சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார் என்பது
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தமிழ்நாடு Jallikattu பேரவை வேலூர் மாவட்ட தலைவர் அமெரிக்கா முரளி அவரது காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக அடுத்த அகிலார். அதற்கு அடுத்தபடியாக கொல்லப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் விஞ்ஞானமூர்த்தி லீலாவதி காலை அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ஆர் என் போட்டோகிராபி சார்பாக மலையாளி அப்பளம்.
அழைப்பினை ஏற்று வடமஞ்சு விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள தமிழ்நாடு Jallikattu புகழ் அன்று முதல் இன்று வரை தனக்கென தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற பொதும்பு சுரேஷ் அவர்களை விழா கமிட்டியார் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சமயத்திலே ஆண்டுகளை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மஞ்சமலை நாடு என்றாலே உலக தமிழ் சங்கம் வளர்த்த மாநில மண்ணின் கோட்டைக்கு பெருமை சேர்க்கிறார் தென்மலை நாடு வீர விளையாட்டுகள் கருத்தர்கள் நம்பிக்கை நாயகர் மன்னர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது.
அழைப்பினை ஏற்று வடமஞ்சு விரட்டு விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள தமிழ்நாடு Jallikattu புகழ் அன்று முதல் இன்று வரை தனக்கென தனி சிறப்பினை பெற்றிருக்கின்ற பொதும்பு ஜோதிதாஸ் அவர்களை விழாக்குழு சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
வீரர்களே, காலம் களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நடைபெற்றது. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளதை நிறுத்திக் கொண்டே இருக்கின்றது. எங்கேப்பா அமைதியா இருக்கா?
உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்தி ரசிகர்கள் நாட்டத்தை கண்டு உணர்ந்து நிற்க பாசிகாவும் குளத்திலே காயத்தும் சீறி பாய்ந்து கொண்டிருக்கின்றன.
பெண்கள் குலவிட்டால் வாழை சென்றாரோ
மறுபடியும் ஆட்டம் பிடிப்பாங்க.
வெல்வது பெண்கள் குலவை சத்தமா?
ஒரு சத்தத்தை வேணாம், அமைதியா
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மஞ்சள் நாடு பெண்கள் வீர விளையாட்டுகள் நம்பிக்கை நாயகன் பெண்கள் காலம் துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலைகளை எப்படியும் அடங்கிய தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ஊட்டி புகழ் மல்லாசம் லாவல்லா சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகர்
திரு முக்காணிப்பட்டி எஸ்விஜி இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். வெல்ல போவது யார்? வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பால் வீரர்களா? அருமை நிற நாயகனா? ஐயா கண்ட வீரமா? வரும் வளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். மாட்டில் உரிமையாளர் யாரும் பண்ணாதீங்க. இது தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மஞ்சமலை நாடு வெள்ளை வீர விளையாட்டு நண்பர்கள் நம்பிக்கை நாயகன் வெள்ளை காலை மிக துடிப்புடன் வந்து
அந்த காலையில் எப்படி அடங்கிய வீரர்கள் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
யூடியூப் சேனல் மல்வாசபுர சார்பாக
திரு முக்காலிப்பட்டி சோழையின் துணையுடன் எஸ் வி ஜி இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த பெரிய வெளியுள்ளது
வெல்ல போவது யார்?
காலை சிறந்த காலை
இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அல்ல மலர்களுக்கு அசுராமல் நான்
சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
பாசத்தை வழிகாட்டும் பாசிக்காபுரம் மண்ணுவா என்ற ஊரு
அந்த முனியாண்டி சோலைச்சாமி அருளால் ஆடுது பாரு திரு தேரு.
அதை எல்லாம் அசைந்து போயிருக்கிறார் பக்கத்தோடு
திரண்டளிக்கும் மக்கள் காலையா காலர்களா உற்சாகப்படுத்துங்க.
நாளை சிறந்த காலை
வீரர்களும்
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் திரும சோழ குமார் வசூல் இணைந்து செல்ல வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. கணேசா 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 கணேசா.
கொஞ்சம் புரிந்து கொள்ளுங்க. தமிழ்நாடு Jallikattu பேரவை வேலூர் மாவட்ட தலைவர் அமெரிக்கா முரளியாலை.